Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் காதல் வாழ்க்கையில் தடையாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் நபர், அந்த மூன்றாம் நபருடைய கேரக்டர் எப்படி, அவங்க எதனால் உங்கள் லைஃப்பில் வந்தாங்க, உங்கள் காதலில் வந்து அவங்க என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இப்போது pile number one, pile number two ரெண்டு இது இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ஃப்ளவர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ அந்த ஒரு ஃப்ளவரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா கண்களை மூடிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ண சொல்லுதோ உங்களுடைய மனம் அந்த பைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைல் நம்பர் ஒன்று சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளாடி இந்த மூன்றாம் நபர் எப்படி வந்திருக்காங்க அப்படின்னா, அந்த மூன்றாம் நபர் ஃப்ரெண்டாக இருக்கலாம். அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, அல்லது உங்களுக்கு அவங்க வந்து ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க. அந்த தேர்ட் பர்சன் அந்த தேர்ட் பர்சனை வந்து நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருப்பீங்க. அதாவது உங்களுடைய நபர்கிட்ட இந்த மூன்றாம் நபரை பற்றி அதிகமாக நீங்கள் தான் பேசியிருப்பீங்க. அதாவது இந்த மூன்றாம் நபருக்கு என்ன பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னா, இவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருந்திருக்காங்க, இவங்களுக்கு ஒரு ஹீலிங் தேவைப்பட்டிருக்கு, ஆல்ரெடி இவங்களுக்கு ஒரு பிரேக்கப் நடந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த விஷயத்தினால வந்து இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த மூன்றாம் நபர் அதை வந்து உங்ககிட்ட சொல்கிறப்போ நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பர்சனை வந்து நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து கொண்டு வந்து காண்டாக்ட் பண்ணி விட்டுருப்பீங்க. இன்னும் சிலருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனே வந்து இன்ட்ரோ பண்ணியிருப்பாங்க இந்த தேர்ட் பர்சனை. அவங்க லைஃப்பில் வந்து இந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதாவது லவ் பிரச்சனையாக இருந்திருக்கலாம், பிரேக்கப் இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்கும். உங்களுடைய பர்சன் கிட்ட வந்து அடிக்கடி ஷேர் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நபர் வந்து, அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக இந்த பர்சனை பற்றி பேசியிருப்பாங்க. ஆல்ரெடி ஒரு டைமுக்கு ரெண்டு வாட்டியாச்சும் பேசியிருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பர்சன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கிறதுன்னா ஒன்று அவங்கள உங்ககிட்ட பேச வச்சுருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்கள உங்ககிட்ட பேச வச்சுருக்க மாட்டாங்க. நார்மலாக வந்து அவங்கள பற்றின தகவல்களை உங்ககிட்ட பேசுகிறப்போ ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்திருக்கும். இந்த பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீலிங் தேவைப்பட்டிருக்கு. அதாவது ஆல்ரெடி இவங்க ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. உங்களுடைய பர்சன் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அல்லது நீங்களும் அந்த பர்சனுக்கு வந்து இறக்கப்பட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்ட் பர்சன் வந்து உள்ளாடி வந்திருக்காங்க. இந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து இருக்கக்கூடியது வந்து சொந்த இடமானு கேட்டால் கிடையாது. அதாவது இவங்க வேலைக்காக வந்திருப்பாங்க இந்த இடத்துக்கு. உங்கள் நபர் ஒர்க் பண்ணக்கூடிய சேம் ஆஃபீஸில் இவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து கொஞ்சம் பக்கத்து ஊராக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த தேர்ட் பர்சன். அவங்களுக்கு சொந்தமான ஊரான்னு கேட்டால் இல்லை, அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்காக குடிபெயர்ந்து வர மாதிரி, அதாவது வேலைக்காக வர மாதிரி இந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க. இந்த பர்சனால் இன்னொரு பர்சனை ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ண முடியும். அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து இவங்க பிரச்சனையை மூட்டி விட்டுருப்பாங்க, ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க, உங்களை பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பர்சனை வந்து இவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா அந்த மைண்ட் ட்ரிக் எல்லாமே வந்து இந்த நபருக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த பர்சன் வந்து ஆல்ரெடி வந்து நல்லா உடஞ்சி போன ஒரு பர்சன். உங்கள் நபர்கிட்ட இருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ அதுலேருந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங்காக ஹீல் ஆகி வந்திருக்காங்க. இந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொசசிவ் ஜாஸ்தி. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த தேர்ட் பர்சன் ஈஸியாக மைண்டை வந்து வாஷ் பண்ணிடுவாங்க, பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க உங்கள் நபரை. அப்படி இல்லைன்னா உங்களை ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அது அந்த தேர்ட் பர்சனலாக வருது அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பழியை வந்து மாற்றி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பில் இருக்கக்கூடிய இந்த பர்சன் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு இந்த பர்சன் அந்த இடத்துல இல்லாத மாதிரியே காமிச்சுவாங்க. அதாவது இந்த பிரச்சனையில் அவங்க இல்லாத மாதிரியே காமிப்பாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி வெளி தோற்றத்தில் வந்து காட்டுவாங்க. உங்கள் பர்சன் கூட இருக்கிறப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குடைய கான்வர்சேஷன் பயங்கரமாக இருந்திருக்கும். இந்த தேர்ட் பர்சன் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது இந்த ரீடிங் யார் பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்க தான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் பார்ட்னர் வந்து சரியாக பேசுகிறது கிடையாது, இல்லை உங்களை விட்டு டோட்டலாக விலகி இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் வந்திருக்கும். நீங்கள் அதனாலே உடஞ்சி போயிட்டு ரொம்ப லோன்லியாக இருப்பீங்க. அந்த லோன்லி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட வந்து உங்களை கனெக்ட் ஆகவே விட்டுருக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சர்க்கிளாக இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட எல்லாம் வந்து இதனாலே நீங்கள் வந்து ஓவராக பேச மாட்டீங்க. ஏன்னா தனிமை விரும்பியாக தான் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பெயினை வந்து கொடுத்துருக்கு. இந்த தேர்ட் பர்சனுடைய நம்பிக்கை துரோகம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்கி இருக்கு. ஆனால் இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அதை எதையுமே வந்து வெளிக்காமிக்கவே மாட்டாங்க. தனக்கு மேலே தப்பில்லை அப்படின்னு தான் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் பர்சன் இந்த தேர்ட் பர்சனை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணாலும் அந்த மிஸ்டேக் பெரிய பெருசாக தெரியாது. நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து பெருசாக தெரியும். இந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா கரெக்டாக அந்த பர்சனுக்கு வந்து பாயிண்ட் வந்து பிடிச்சி பேச தெரியும். அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இந்த தேர்ட் பர்சன். ஓகே காய்ஸ், இது வந்து பைல் நம்பர் ஒன்று சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் நபர் யாருன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ், அதாவது பிரேக்கப் ஆகி போயிருந்திருக்கும். அந்த பர்சன் திரும்ப வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருந்திருப்பீங்க, நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் வந்து உங்கள் பர்சன் கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் லவ்வர்ஸாக இருந்திருப்பீங்க, உங்ககிட்டயும் அவங்க பேசுவாங்க. ஆனால் அந்த எக்ஸ் வந்து திரும்ப அவங்களுடைய லைஃப்பில் வரப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த பழைய லவ் மேலே தான் அதிக ஈர்ப்பு இருந்திருக்கும். அதை உங்ககிட்டயும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பழைய லவ்வில் தான் எனக்கு அதிகமான ஈர்ப்பு இருந்திருக்கு, மறக்க முடியலன்னு எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
அந்த பர்சன் வரப்போ என்ன ஆகும்னா அந்த ஈர்ப்பு வந்து இன்னும் வந்து அவங்க மேலே அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். இன்னொரு தேர்ட் பர்சன் யாருன்னு கேட்டால் நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய அம்மாவாக இருக்கும், அல்லது அவங்களுடைய அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இருப்பாங்க, அல்லது அவங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த தேர்ட் பர்சன் வந்து இருப்பாங்க. அவங்க அம்மா அல்லது தங்கச்சி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு, இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்க. வெளி தோற்றத்தில் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க. ஆனால் இன்னொரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்காது. உங்களை பற்றி உங்ககிட்ட நல்ல விதமாக பேசிட்டு உங்களுடைய பர்சன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக நெகட்டிவாக பேசுவாங்க உங்களை பற்றி. ஏன்னா பிடிக்காத மாதிரியே வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க மேலே வந்து அதை திணிப்பாங்க. உங்களை பற்றின நெகட்டிவ் எண்ணத்தை எல்லாத்தையுமே வந்து திணிச்சிக்கிட்டே இருப்பாங்க உங்கள் பர்சன் மேலே. இதனாலேயே உங்களுக்கு பர்சனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டிப்ரெஷன் ஆகும். இந்த லவ் மேலே வந்து பெரிய அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்க மாட்டாங்க. இந்த லவ்னாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி உடஞ்சி போயிருப்பாங்க. எந்த பக்கம் நிற்கிறதுனே தெரியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ அவங்களோட எக்ஸை பற்றி பேசுகிறப்போ அவங்க எப்படி பேசியிருப்பாங்கன்னா, என்னுடைய காதலை வந்து அவள் தூக்கி போட்டுட்டா, இல்லை அவன் தூக்கி போட்டுட்டான், இந்த மாதிரி அவங்கள பற்றின எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமானதாகவும் சொல்லியிருப்பாங்க. பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே அந்த காதல் வந்து இவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு. உங்களுடைய நபருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் கொடுத்த காதல் உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பாங்க, நல்லா பேசியிருப்பாங்க, நல்ல ஒரு லவ்வர்ஸாக எல்லாமே நீங்கள் இருந்திருப்பீங்க. என்ன தான் நீங்கள் வந்து ரொம்ப கனெக்டடாக இருந்தாலுமே ஆனால் அந்த நபருடைய மனதில் வந்து, அதாவது அவங்களுக்கு டீப்பாக கனெக்ட் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த காதல் தான், உடைஞ்சு போன அந்த எக்ஸுடைய காதல் தான் வந்து ரொம்ப டீப்பாக இருந்திருக்கு. உங்களுடைய நபர் வந்து சில நாள் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க, திரும்ப வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு கான்டாக்ட் அவங்களுக்கு கிடைக்கிறப்போ அந்த லவ்வில் வந்து அவங்க வந்து தீவிரமாக வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமாதானம், ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் பண்ணணும்னா உங்ககிட்ட வந்து பேசுகிறது, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய எக்ஸ் லவ்னால அவங்க சூசைட் தாட் இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். சூசைட் கூட வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து அந்த லவ்வில் வந்து அவங்க சந்திச்சிருப்பாங்க. இந்த தேர்ட் பர்சனுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னா, இவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. இந்த தேர்ட் பர்சன் நான் நினச்சா அந்த பர்சனை திரும்ப என் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும், கண்டிப்பாக என்கிட்ட பேச வைக்க முடியும், உங்ககிட்ட இருந்து நான் துரத்திடுவேன், இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடிய ஒரு ஆள் தான் இவங்க. ஏன்னா இவங்க அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக செய்யக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தேர்ட் பர்சன். இந்த தேர்ட் பர்சன் உள்ளே வந்ததுக்கப்புறமா உங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நபருக்கு பெருசாகவே தெரிஞ்சிருக்காது. உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய காதல் அங்கே வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் அந்த பர்சனுக்காக இறங்கி இறங்கி போயிருப்பீங்க.
அந்த பர்சன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் மேலே வந்து ஈர்க்கப்படலை. அதாவது அந்த எக்ஸை விடையுமே வந்து உங்கள் மேலே வந்து அவங்க ஈர்க்கப்படலை. நீங்கள் இந்த பர்சனுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருக்கீங்க, நிறைய manifestation எல்லாம் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. சில நேரம் அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்தாலும் வந்து ஃபெயிலியரில் தான் முடிஞ்சிருக்கு manifestation. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்சன், தேர்ட் பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டரான ஒரு பர்சன். அவங்க நினச்சா இதை நான் நடத்தி கொடுப்பேன் அந்த மாதிரி ஒரு பர்சன் அவங்க. ஸோ அந்த ஸ்ட்ராங் பிலீவ் அவங்களுக்கு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது. அதாவது உங்களுடைய அந்த எனர்ஜி வந்து கம்மியாக இருந்திருக்கு. அந்த பர்சனோட எனர்ஜி தான் இங்கே அதிகமாக காமிக்குது. இந்த லவ்வை வந்து உங்களால் விட முடியல. ஏன்னா இந்த பர்சனை விட்டு உங்களால் வெளியே வர முடியல. அவங்க தான் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க. இதுதான் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கு. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.